ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வீட்டில் இருந்தே நம்ம எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு. வாரம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ரெண்டாயிரரூபா வரையும் கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் நம்ம எஃபெக்ட் போட்டால் அதுக்கேற்ற மாதிரியும் நம்ம ஏர்ன் பண்ணலாம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு லேஸுன்னு சொல்லுவாங்க, அதோடைய பேர். இது வந்து நம்மளுக்கு கிலோ கணக்கில் கிடைக்கும். அதை வந்து நம்ம ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்தோம்னா தனித்தனியாக வந்துடும். இது வந்து துணி டைப்பில் தான் இருக்கும். அதனால் வந்து நம்மளுக்கு தண்ணி பட்டாலும் ஒன்றா ஒன்றும் ஆகாது. இது வந்து மல்லிப்பூ முல்லைப்பூன்னு தனித்தனியாக இருக்கும். இப்போ நான் காட்டுற பாருங்கள், இது வந்து மல்லிப்பூ, அரும்பரும்பாக இருக்கிறது வந்து முல்லைப்பூ. அதாவது இப்போ இந்த துணி காட்டணும்ல, அந்த துணியில் வந்து இத்தனை மணின்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணி வச்சுட்டு அதுக்கு இந்த மணி தான் வந்து நம்ம கணக்கு பண்ணி வச்சு அந்த துணி லேஸ் காட்டினல அதை வச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே உங்களுக்கு பூ மாதிரி வரும். இது வந்து பால் மணின்னு சொல்லுவாங்க, இதுவும் வச்சு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு மணி இருக்கும், இந்த மணியும் வைக்கலாம். நம்மளுக்கு எது இஷ்டமோ அது போல் வச்சுக்கலாம். அவங்க ஆர்டர் கொடுப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி செய்யணும். இந்த ரிங்கு வந்து நம்ம லாஸ்ட்டில் பூ போட்டுட்டு கட்ட வேண்டியது. இந்த பூ தான் நாங்கள் போடுறது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் அட்ரஸ் கொடுக்குறேன். உங்களுக்கு பூ வேணும்னா எனக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போ இதை மாதிரி போட்டோம்னா இந்த மாலை போட்டுடலாம். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாலை தேவைன்றவங்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். ஓகே, இந்த மாதிரி நம்ம வந்து ஒன்பது அடுக்கு இல்லை எட்டு அடுக்கு ஏழு அடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து அந்த குஞ்சம் மாதிரி கட்டிக்கணும். கட்டிக்கிட்டு நீங்கள் ஏழு அடுக்கு கட்டலாம், இல்லை ஒரு மீட்டர் ஒன்றரை மீட்டர்னு கணக்கு சொல்லுவாங்க. அது ஒன்றரை மீட்டர் கட்டிக்கிட்டு லாஸ்ட்டில் மூணு மணி வச்சு நீங்கள் எண்டில் முடிச்சுட்டு அந்த ரிங்கு காட்டினால அந்த ரிங்கு வச்சு முடிச்சிடலாம். Okay friends, thank you, bye.